வணக்கம் நண்பர்களே, அனைத்தும் இறைவன் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். வீடியோவுக்கு போகிறது முன்னாடி இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. புதுசாக ஓப்பன் பண்ணியிருக்கோம். இனி நம்ம பார்க்க இருக்கிற கோயில் பார்த்தீங்கன்னா சிதம்பரம் தில்லை காளி அம்மன். அதன் சிறப்பு நீங்கள் பார்க்கலாம். கோயில் பார்த்துக்கிட்டே நம்ம கோயில் சிறப்புகளை பார்க்கலாம். கோயில் பாருங்கள், நல்லா காட்டுறேன். சிதம்பரம் வரும் பக்தர்கள் அன்பர்கள் நீங்கள் வணங்க வேண்டிய முதல்ல பார்த்தீங்கன்னா தில்லை காளியை முதல் வணங்கிட்டு பிறகு தில்லை அம்மன் அங்கேயே இருக்கிறாங்க. தில்லை காளி, தில்லை அம்மன் இரண்டு சன்னதியும் ஒரே இடத்துல இருக்கு. தில்லை காளி அம்மனை பார்த்துட்டு அப்புறம் தில்லை அம்மனை நீங்கள் தரிசிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தில்லை நடராஜரை வணங்கலாம். தில்லை நடராஜரை வணங்கி பிறகு தில்லை கோவிந்தராஜரை வணங்க வேண்டும். இதுதாங்க கோயிலோட இது வணங்க வேண்டிய வழிமுறை. அடுத்தது பார்த்தீங்கன்னா தில்லை காளி அம்மனை நம்ம முழுமையாகவே பார்க்க முடியாது. ஏன்னா காளியை வந்து ஃபுல்லாகவே குங்குமத்தாலேயே அபிஷேகம் செய்து உருவத்தை மறைத்திருப்பார்கள். நம் கண்ணுக்கு பார்த்தீங்கன்னா கண் மட்டும்தான் தெரியும். அதாவது மை பூசிய கண்கள் மட்டும், இந்த இரண்டு கண்கள் மட்டும்தான் நமக்கு தெரியும். மீதி உருவம் எல்லாமே குங்குமத்தால் அபிஷேகம் செய்து உருவம் மறைத்திருப்பார்கள். நீங்கள் காளியை முழுமையாக அந்த உருவம் பார்க்கணுன்னா எண்ணெய் அபிஷேகம் அன்னைக்கு மட்டும் நீங்கள் தில்லை காளியம்மன் உருவத்தை நல்லா பார்க்கலாம். தில்லை காளியம்மன் அவ்வளோ அழகாக இருப்பாங்க. அதாவது அழகுன்னா அது பார்த்தா தெரியும், அவ்வளோ அழகாக இருப்பாங்க. இந்த கோயில் வந்து சிம்ம ராசி, அதாவது மக நட்சத்திரம், மக நட்சத்திரம் உள்ள அன்பர்களுக்கு இந்த கோயில் மிக சிறப்பு வாய்ந்ததுங்க. தன் நட்சத்திரம் அன்னைக்கு, பிறந்த நட்சத்திரம் மக நட்சத்திரம் அன்னைக்கு இந்த கோயிலுக்கு அர்ச்சனை செய்தும் அபிஷேகம் செய்தும் வழிபட்டால் திருமண தடை நீங்கும், தொழில் வளர்ச்சி உண்டாகுங்க. தில்லை காளிக்கு எண்ணெய் அபிஷேகமும் குங்கும அபிஷேகம் மட்டுமே எங்களுக்கு. தில்லை அம்மனுக்கு அனைத்து அபிஷேகமும் உண்டுங்க. பால் அபிஷேகம், என்னென்ன அபிஷேகம் இருக்கோ எல்லாமே தில்லை அம்மனுக்கு உண்டு. தில்லை காளிக்கு மட்டும் எண்ணெய் அபிஷேகத்தால் செய்து தண்ணியும் ஊற்ற மாட்டாங்க. எண்ணெய் அபிஷேகம் செய்த பிறகு உடனே குங்கும அபிஷேகம் பண்ணிடுவாங்க. அந்த குங்குமம் அப்படியே அவங்க உடம்புல போய் ஒட்டிக்கும். வெள்ளை வஸ்திரம் அணிவித்து அதன் பிறகு அரளி பூக்கள், இந்த சிவப்பு அரளிலாம் இருக்குல்ல, அதுதான் அந்த அம்மனுக்கு, அந்த காளிக்கு உகந்த ஒரு மலர். இந்த அரளி மலர். அதுக்கப்புறம் எலுமிச்சம்பழம். எலுமிச்சம்பழம் நீங்கள் வேண்டி அந்த சூளம் இருக்கும், சூளத்தில் குத்தி குத்தி கொண்டு வந்து நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். இல்லை மடியில் வச்சு கூட நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். அதாவது கண் திருஷ்டி ஏவல் இதெல்லாம் சொல்கிறாங்கல்ல, இதெல்லாம் போக்கக்கூடிய ஒரு கோயில் பார்த்திங்கன்னா தில்லை காளி. இன்னைக்கு இந்த கோயில் நம்ம பார்த்துருக்கோம். வேறொரு கோயிலோட நம்ம சந்திப்போம். இந்த வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. ஏன்னா கோயிலுக்கு வர முடியாதவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அவங்களுக்காக இந்த வீடியோ நீங்கள் அனுப்புங்க. வேறொரு வீடியோ நம்ம சந்திப்போம். இந்த சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணால் நம்ம அடுத்த வீடியோ போடுறதுக்கு கொஞ்சம் ஊக்கமாக இருக்கும். அதால் வீடியோ எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வேறொரு வீடியோ நம்ம சந்திப்போம். வாழ்க வளமுடன், வளர்க நலமுடன், வாழ்க பல்லாண்டு. வாழ்த்துக்கள். அனைத்தும் இறைவன் சேனல் பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றி.